நிலவரப்படி தமிழகத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலும் வேலூர், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் சில இடங்களிலும், புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தற்போது ஆங்காங்கே அங்கங்கே இடியுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் தற்போதற்கான அறிவிப்புகளின் அடிப்படையிலும் தென்மேற்கு பருவமழை தொடர்ச்சியாக கேரளா மற்றும் தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களில் தீவிரமடைந்து வருகிறது. இது தற்போதைய வானிலை அமைப்பு, தற்போது மழை பெய்து வரக்கூடிய இடங்கள். இந்த நிலையில் தென்மேற்கு பருவமழையின் காரணமாக வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல் பகுதிகளிலும் அரபிக்கடல் பகுதிகளிலும் நிகழ்வுகள் எந்த அளவிற்கு உருவாக போகிறது, இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் எந்த அளவிற்கு மழைப்பொழிவுகள் தீவிரமடையும் என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். முதற்கட்டமாக நிகழ்வுகளை பொறுத்தவரையில் வங்கக்கடல் பகுதிகளில் ஒடிஷா மாநிலம் புவனேஸ்வர் முதல் ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதிகளில் முதல் தாழ்வு பகுதி ஒன்று தென்மேற்கு பருவமழையின் காரணமாக வரும் 23ஆம் தேதிகளுக்கு மேல் உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை முதற்கட்ட தீவிரத்தின் அடிப்படையில் வரும் 23ஆம் தேதி முதல் தமிழகம் மற்றும் புதுவையில் 27ஆம் தேதி வரையிலும், அது குறிப்பாக ஆங்காங்கே அங்கங்கே பரவலாக மழை, இடியுடன் கூடிய மழையும், தென் மாவட்டங்களில் பரவலாக மழையும் 27ஆம் தேதி வரையிலும் பெய்யும். இதே நிலவரப்படி இதே தேதிகளில் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கைகளும், கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக கனமழை, மிக தீவிர கனமழைக்கான எச்சரிக்கைகளும் கொடுக்கப்படுகிறது. மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அதிகப்படியான மழை இருக்கும். இதில் குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து நம்ம பொள்ளாச்சி இடைப்பட்ட பகுதிகள், வால்பாறை மற்றும் குன்னூர், கோத்தகிரி, நீலகிரி மாவட்ட எஸ்டேட் பகுதிகளிலும், நீலகிரி மாவட்டத்துடைய அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மழைக்கான வாய்ப்புகள், அதாவது மிக கனமழை, அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இது முதற்கட்டமாக மிக தீவிரமான தென்மேற்கு பருவமழையாக இந்த முறை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து 4 தினங்களுக்கு. இதில் ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் விட்டு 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 நாள் முழுவதுமே விட்டு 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 மழை கிடைக்கும். குறிப்பாக எந்தெந்த தேதிகள் அப்படின்னா 24ஆம் தேதி, 23ஆம் தேதி, இந்த தேதிகளில் 22ஆம் தேதிக்கு பிற்பகலிலிருந்து 23 மற்றும் 24 தேதிகளில் தென் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் பரவலாக மழை கிடைக்கும். விட்டு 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 தென் மாவட்டம் முழுவதுமே மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தொடர்ந்து மழையாக இருக்கும் தென் மாவட்டங்களில் 25, 26 தேதி வரைக்கும். இதற்கு பிறகு 27 மற்றும் 28 தேதிகளிலும் மேற்கு மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் தொடர்ந்து இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கிறோம். இது தற்போதைய ஆய்வறிக்கை. இதன் காரணமாக கேரளா மற்றும் கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட பகுதிகள் வரையிலும் தென்மேற்கு பருவமழை அடுத்த கட்ட நிலைக்கு எட்டுகிறது.
கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் வருகின்ற நம்ம அறிவிக்கப்பட்ட 22ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரையிலும் மிக தீவிரமான தென்மேற்கு பருவமழை. அதன் பிறகு 27ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரையிலும் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் மிக தீவிரமான தென்மேற்கு பருவமழையும், அதே தேதிகளில் ஒடிஷா, மேற்கு வங்கம், வங்கதேசம், கொல்கத்தா உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமழை, மிக கனமழை, அந்த பகுதிகளில் தீவிரமான தென்மேற்கு பருவமழையும் கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது ஒரு சர்க்குலேஷன் என்கின்ற அளவில் நிகழ்வின் காரணமாக மழை கிடைக்கும். இதன் இடைப்பட்ட தேதிகளிலும் தமிழ்நாட்டில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ஒசூர், தருமபுரி மற்றும் சேலம், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அப்பப்போது விட்டு விட்டு இந்த தேதிகளில் 23, 22ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரையிலும் இந்த மாத இறுதி வரையிலும் விட்டு விட்டு மழை கிடைக்கும். இதே தேதிகளை விவசாயிகளை பொறுத்தவரையில் இந்த காலகட்டத்தில் அறுவடை விவசாயிகளை செய்ய வேண்டாம். 22ஆம் தேதிக்குள் தென் மாவட்ட விவசாயிகள் அறுவடை பணிகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். டெல்டா மற்றும் காவிரி டெல்டா மாவட்ட விவசாயிகள் 22 மற்றும் 21 தேதிக்குள் உங்களுடைய பணிகளை நாளை அல்லது நாளை மறுநாளுக்குள் நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களை குறிப்பாக நீங்கள் பகல் நேரம் 2 மணி வரையிலும் நீங்கள் வரும் 22ஆம் தேதி முதல் இந்த மாத இறுதி வரை வரும் 2 மணி, மதியம் 2 மணி முதல் காலை 11 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை உங்களுடைய பணிகளை செய்யலாம், அறுவடை பணிகளை செய்யலாம். அல்லது 2 மணியிலிருந்து பிற்பகல் 4 மணிக்குள்ள பணிகளை செய்யலாம். 2 கட்டமாக மேற்கொள்ளுங்கள். இந்த குறிப்பாக காவிரி டெல்டா மற்றும் வட மாவட்ட பகுதிகளில் மட்டுமே இந்த அறிவிப்பு. ஏன்னா அந்த காற்றினால பயிர்கள் இந்த சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால வந்து நிறைய பேர் தொலைபேசியில் அழைத்து கேட்டிருந்த அடிப்படையில் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பணிகளை மேற்கொள்ளலாம். அந்த 22லிருந்து 29ஆம் தேதி வரையிலும் நீங்கள் பகல் நேரத்தில் நீங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். மாலை பிற்பகல் 4 மணிக்கு பிறகு எந்த ஒரு பணிகளை மேற்கொள்ள வேண்டாம். பிற்பகலுக்கு மேலே மழைகளுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதே போலவே தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் பயிர்களை மழையினால் பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் அந்த மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வட தமிழக மாவட்டங்களிலும் நெல் பயிர்களை மழை நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு முன்னாடி, மழை பெய்வதற்கு முன்னாடியே நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு முன்னாடி வச்சிருக்கக்கூடிய பயிர்களை பாதுகாப்புடன் அந்த நெல் தானியங்களை பாதுகாப்புடன் வைத்துக் கொள்வது நல்லது. கன்னியாகுமரி மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் இந்த நேரத்திற்கான அறிவிப்பு என்பது கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமே மிக கனமழை, அதிதீவிர கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. அந்த 22ஆம் தேதியிலிருந்து இந்த மாத இறுதி வரையிலும் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மிக மிக கனமழை இருக்கும். தொடர்ந்து மழையாக இருக்கும் கன்னியாகுமரியை பொறுத்தவரையில். இதனால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதே நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வாழை மற்றும் முக்கியமான பயிர்கள் சேதமடைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதனால் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் அந்த விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து மழையாக இருக்கும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கும். ஏற்கனவே நம்ம கடந்த 8 மாவட்டங்களை பார்த்துருந்தோம். இப்போ இந்த மாவட்டம் கன்னியாகுமரியும் உட்பட மிக கனமழை இருக்கிறது. இதில் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் புதுவையில் ஜூன் மாதத்திற்கான வானிலையை பொறுத்தவரையில் இந்த மாத இறுதி வரையிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரத்துடன் கனமழையும் விட்டு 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 தென் மாவட்டங்கள மழையும், மத்திய தமிழக உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், வட உள் மாவட்ட பகுதிகளில் இரவு நேர மழையும் தொடரும் என எதிர்பார்க்கிறோம். மேலும் ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவும் அதனுடன் இணைந்த வெப்பசலனம் மற்றும் சுழற்சியின் மழை, அதாவது ஆகஸ்டிலிருந்து தீவிர சுழற்சி வர இருக்கிறது. தமிழ்நாடு பக்கம்லாம் வலுவான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக சிறப்பான மழை பெய்யக்கூடிய தமிழகம் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 2 மாதங்கள் மிக அற்புதமாக தமிழ்நாட்டில் மழை பெய்யும். எல்லா மாவட்டங்களிலுமே 38 மாவட்டங்களுமே நல்லாயிருக்கும். ஆனால் பருவமழையை பொறுத்தவரையில் தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறோம், ஆய்வில் உட்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதை பற்றியான தொடர்ச்சியான ஆய்வு முறை நடக்கிறது. கடந்த வருஷம் மாதிரி முன்கூட்டியான அறிவிப்புகள்லாம் இந்த வருஷம் வராது நம்ம யூடியூப் சேனல் வந்து. ஏன்னா தீவிரமான ஆய்வுகள் இருக்கிறோம். சாதாரணமாக கடந்த வருஷங்களைப் போல உறுதியாக சொல்ல முடியாது. இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா தீவிரமாக ஆய்வு பண்ணி ஆகஸ்ட் 25ஆம் தேதிகளுக்கு மேலே தான் ஏதேனும் அறிக்கைகள் கொடுக்க தொடங்கப்படும் என்பதை நான் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். இடையில ஜூலை மாதத்தில் ஏதாவது சின்ன சின்ன அறிக்கைகளை சில விஷயங்களை அந்த மாதத்திற்கான நிலவரப்படி 8ஆம் தேதிக்கு மேலே வழக்கமாக அந்தந்த மாதங்களில் 8ஆம் தேதிகளுக்கு மேலே கணினி சார்ந்த தரவுகளின் அடிப்படையில் புள்ளி விவரத்தின் அடிப்படையில் கணக்குகள் அதன் ஆய்வு முடிவுகள் உங்களுக்கு வெளியிடப்படும். அது ஒரு 45% அல்லது 65% வரைக்கும் அறிக்கை மேட்ச் ஆகும். அது கன்ஃபார்ம் ரிப்போர்ட் அப்படின்றத இப்போ பார்ட் 1 அப்படின்னா 100ல் 95% 75% உறுதிப்படுத்தப்பட்ட அறிக்கையாக இருக்கும். ஆனால் கன்ஃபார்மாக நடக்க போகிறது அப்படின்றது ஒரு சான்ஸ். அது 95%னாலும் சான்ஸ் தான், 75%னாலும் சான்ஸ் தான். அது பர்டிகுலர்லி நான் சான்ஸை தான் நான் குறிப்பிட்றேன். அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு மான்சூன், நார்த் ஈஸ்ட் மான்சூனை பற்றி இப்போயே நிறைய வினாக்கள், கேள்விகள் வாட்ஸ்அப்பிலும் ஃபேஸ்புக் மற்றும் முகநூல் பக்கங்களில் நிறைய குறுஞ்செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எது உண்மையோ அதை மட்டும் பாருங்கள். நம்மளுக்கும் அந்த நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. முழுக்க முழுக்க நான் என்ன விஷயம் சொல்கிறேன்னா, வடகிழக்கு பருவமழை பற்றியான ஆய்வறிக்கைகள் இந்த வருஷம் வருவதில் சற்று தாமதமாகவே வெளியிடப்படும். ஏன்னா கடந்த வருடம் போல இந்த வருடம் கணிப்பது என்பது சுலபம் கிடையாது, மிகவும் கடினமான ஒரு விஷயம். அதனால் அறிக்கை வருவதில் ஆகஸ்ட் மாதம் பிற்பகுதியில் வடகிழக்கு பருவமழை பற்றியான முதற்கட்ட அறிவிப்புகள் நமது muthuselvam weatherman YouTube channel பக்கத்திலிருந்து வெளியிடப்படும் என்பதை தெளிவாக நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். 2 முறை ஒரு நாளைக்கு இனிமேல் தென்மேற்கு பருவமழை பற்றி அறிக்கை கொடுக்கும்போது தான் திட்டமிடல் மற்றும் விவசாயிகளுக்கு சரியான முறையில் டெல்டா மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், தென் மாவட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏற்ற காலகட்டமாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால நான் என்னுடைய அறிக்கையின் அடிப்படையில் தொடர்ந்து இணைந்திருங்கள். மாலை, காலை என இரு வேளைகளிலும் வரக்கூடிய அறிக்கையை கூர்ந்து கவனியுங்க. திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளுங்க. அலுவலகங்கள் மற்றும் தொழிற்சாலை பணிகளுக்கு செய்கிறவங்களும் muthuselvam weatherman YouTube channel பக்கத்துடன் இணைந்திருந்து உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனல்லேருந்து கிட்டத்தட்ட லாஸ்ட் இயரில் மட்டும் சுமார் தமிழ்நாட்டில் மட்டும் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். இந்த வருஷம் அதோட இலக்கு 5 லட்சமாக இருக்க வேண்டும் அப்படின்றது காரணமாக தொடர்ந்து நானும் தீவிரமாக உங்களுக்கான சேவையில் என்றென்றும் இருப்பேன். தொடர்ந்து ஆய்வுபடுத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் தீவிரமாக பணிகளை மேற்கொள்வோம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை.
கடந்த வருடங்களை காட்டிலும் இந்த வருஷம் muthuselvam weatherman YouTube சேனலுடைய பங்களிப்பு 3 மடங்கு தீவிரமாக இருக்கும். கடந்த வருடம் 1 மடங்கு தீவிரமாக இருந்தோம்னா இந்த வருஷம் நம்மளோட யூடியூப் சேனலுடைய பங்களிப்பு 3 மடங்கு தீவிரமாக இருக்க போகிறது. ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளுக்காக இரவு பகலாக நம்ம தொடர்ந்து ஆய்வு அறிக்கை கொடுப்போம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய விவசாயிகளையும் தொடர்ந்து நீங்களும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் அறிக்கையை பகிருமாறு இந்த நேரத்தில் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம், இந்த நம்ம ஸ்டூடெண்ட்ஸஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க, college students and school students, இது மாதிரி ரெயின் அப்டேட்ஸஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போ படித்த இளைஞர்கள்லாம் நீங்கள் அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் அப்படின்ற ஒரு பக்கம் இருக்குது நம்மளுக்குன்னே. அந்த பக்கத்தையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள் muthuselvam weatherman YouTube சேனலோட. நன்றி, வணக்கம்.